Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து கண்ணுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால தான் இதுக்கு பேரே வந்து பொன்னாங்கண்ணி. இப்போ இந்த கீரையை வந்து தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கரலாம். கடுகு உளுந்து வந்து நல்லா பொரியவும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. இந்த கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ரெண்டு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக சின்ன சீரகம் அதையும் சேர்த்துட்டு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் இதில் வந்து சேர்த்துக்கரலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மொத்தமாக வந்து நம்ம தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கீரையில் இருக்கிற தண்ணியே வந்து நல்லா வற்றி இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கீரையில் வந்து உப்பு எல்லாம் படும்படி நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து திரும்பவும் வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து வேக விடும்போது ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கக்கூடாது. சிம்மிலேயே வச்சு கொஞ்சமாக வேக விட்டு பொறுமையாக எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு த நம்ம தெளித்த தண்ணியெல்லாம் வற்றி கீரை வந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி சாம்பாருக்கு சைடிஷாக வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையை வந்து செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.